விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? விவேகத்துடன் செயல்படும் தன்மை உள்ள விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பரந்த மனப்பான்மையுடன் எதையும் யோசித்து செயல்படும் திறன் உள்ள உங்களுக்கு 2021வது ஆண்டு மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாகவே அமையப்போகின்றது. உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாவற்றிலும் ஒரு உத்வேகம் இருக்கும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். பணவரவு அதிகரிக்கும். வருமானங்களும் பல மடங்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் உயர்வுகள் ஏற்படும். குடும்ப உறவுகள் பலப்படும். நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் திருமணம், வீடு கிரகப்பிரவேசம், சீமந்தம், குழந்தை பாக்கியம் போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சொந்த வீடு, வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் லாபங்கள் அமையும். புதிய நிலம், பண்ணை நிலங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். செய்தொழில் அபிவிருத்தி தரும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முதலீடுகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். சிலர் தங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களை, கடைகளை, வியாபார ஸ்தலங்களை மாற்றி அமைப்பார்கள். சிலருக்கு வாஸ்து அமைப்புள்ள இடத்தில் தங்களுடைய தொழில் நிறுவனங்களை, கடைகளை கட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். சிலருக்கு வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடு யோகமும் ஏற்படும். சாதாரண நிலைமையில் இருப்பவர்கள் கூட கோடீஸ்வரர்களாக மாறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் கிடைக்கும். உழைப்பு அதிகரித்தாலும் வருமானமும் இரட்டிப்பாகவே இருக்கும். மார்ச், ஏப்ரல், ஜூன், ஜூலை மாதங்களில் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்தில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கும். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் புதிய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட், புதிய கார் வாங்கும் யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரட்டாதி, சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன அதிர்ஷ்ட குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 1, 9. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, திங்கள், செவ்வாய். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், சிகப்பு. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் கனக புஷ்பராகம், மாணிக்கம். அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சந்திரன், குரு. அதிர்ஷ்டமான தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி.